அப்படி விளம்பரம் பண்ணி இப்படி விளம்பரம் பண்ணி ஒரு பத்து படத்துல உள்ள நீங்க கதையை எடுத்து அது நல்லா இருக்கா, ரசிக்கிற மாதிரி இருக்கா? இன்ட்ரோல வர உட்கார முடியலங்க. ஐயோ என்னடா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆஹ் யோகி பாபு இருக்கிறாரு, அதுல யார் வராருன்னே தெரியல. பிரேம்ஜி இருக்கிறாப்புல. இதெல்லாம் வந்து சும்மா ஏதோ ஒரு மொத்தத்தில் ஓப்பனிங்ல இருந்து கிளைமேக்ஸ் வர கடுப்பு தான் தம்பி. எதுவுமே நல்லா விளங்கும் போது என்னடா லாக்கு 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 லாக்கு, எதுக்கு வெளிநாடு போறாப்புல, எதுக்கு போறாப்புல, அவ பையனை திடீர்னு வில்லனாக்குறாப்புல, திரும்பியாவது அவர் ட்விஸ்ட் ட்விஸ்ட் பாங்களா? நான் அதான் எதிர்பார்த்தேன். vijay ரசிகர்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் ஒரு ஏமாற்றம் தான். எப்படி நீங்க அந்த கோவா படம் ரஜினி சார் பொண்ணுக்கு ஒரு மொக்கையை கொடுத்தீங்களோ அதே மாதிரி கல்பாத்தி அர்ச்சனாவுக்கு கோட் படம் வந்து ஒரு மொக்கையை கொடுத்துருக்கிறீங்க. எவ்வளவு கேவலமும் மொக்கையான சீன் பாருங்க. இதெல்லாம் எப்படி ரசிக்கிற மாதிரி இருக்கு. எல்லா படத்தையும் வச்சு கொளுத்துங்க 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 இப்படி சொல்லி சொல்லி எனக்கே போறது. ஒரு Venkatprabhu டைரக்ஷன்ல அவர் படம் எல்லா படமும் எனக்கு பிடிக்கும். அந்த கோவான்னு ஒரு படம் பண்ணாப்புல ஒரு ரஜினி சார் பொண்ணு ப்ரொடியூசர் பண்ணி அதுதான் சுமாராக இருக்கும். பாக்கி எல்லாமே Venkatprabhu சார் டைரக்ஷனில் மாநாடா இருக்கட்டும், மங்காத்தாவா இருக்கட்டும், எல்லா படமும் எனக்கு பிடிக்கும். ஆனால் இந்த கோச் படத்தை பொறுத்த அளவுக்கு நல்லா இல்லை படம் எனக்கு இல்லை. மொத்தத்தில் ரசிகர்களுக்கு, vijay ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான்.
என்ன எதிர்பார்த்தீங்க?
யா என்ன என்னன்னா ஒரு வித்தியாசமான ஒரு கதையாக இருக்கும், ட்விஸ்ட் நிறைய இருக்கும் அவர் Venkatprabhu பொறுத்த அளவுக்கு. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் சாருடைய படம் ராஜதுரைன்னு சொல்லிட்டு அதுல உள்ள கதை அப்படியே பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் அந்த விஜயகாந்த் சாருக்கெல்லாம் நன்றி சொல்லணும் வைக்கணும்னு போயிட்டு இருந்தாங்க. புரியுதா உங்களுக்கு? அது என்னன்னா, அப்பா போலீஸ் ஆபீசரு ஒரு குடும்பத்தை, அதான் மோகன் குடும்பத்தை பலி வாங்குறாரு. தெரியாம ட்ரெயின்ல பாம்பு வைக்கிறாங்க. அப்ப அந்த மோகன் தப்பிச்சு போய் இவர் பையனை கடத்திட்டு போய் வளர்த்து vijay அப்பாவுக்கு vijay vijayக்கு வந்து ஆப்போசிட்டா திருப்புற. இது நிறைய படம், நான் உதாரணம் தான் சொன்னேன்.
ஹாலிவுட் படம் அப்படியே இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
இல்ல அதுதான் சொல்ல வரேன். நிறைய படங்கள் எம்ஜிஆர் படங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய சொல்லலாம். சரி, நீங்க கதை தான் வந்து நிறைய படங்கள்ல உள்ள காப்பி அப்படின்னா கூட ஸ்கிரீன் பிளேன்னு ஒண்ணு இருக்குமா, திரைக்கதை ஸ்பீடு அது இல்லை, ஒரு கண்டென்ட்டே இல்லை. இன்டர்வல் வரல உட்கார முடியல தேட்டர்ல. இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே சேசிங்கு, மல்ட்ரு. அந்த பையன் விஜயா பண்ணிடுறான்ல, ரொம்ப கொடூரமா கட்டியிருக்கிறாப்புல. எல்லாரையும் குத்துறது, வெட்டுறது, காதலியை கழுத்த இருக்கிறது. லாஸ்ட் திரும்புவாருன்னு பார்த்தா திரும்பல. கடைசியில வந்து ஜெயிலரு, அப்புறம் நிறைய படங்கள்ல அந்த மகனை வந்து கொள்வாங்கல்ல, நிறைய படம் நம்ம பார்த்துருக்கலாம். ஒரு இந்தியன் இந்தியன் படம், இந்தியன் ஒண்ணு இப்படி கொண்டு வராங்க. சேப்பாக்கம் ஸ்டேடியம் மாடியில மேல மொட்டமா அந்த சீட்லாம் போட்டுருப்போம், அதுல இருந்து ஃபைட்டு ஒரு இருபது நிமிஷம். ஐயா அதெல்லாம் உட்காந்து பார்க்கவே முடியல. எப்போ படம் விடுவாங்க ஓடலாம். ரெண்டு சாங் நல்லா இருக்கும், ஆர்ஆர் நல்லா இருக்கும்.
படம் என்ன
தானே ரொம்ப குறை சொன்னாங்க.
இல்லை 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 யுவன் சங்கர் ராஜா ஆறா நல்லா பண்ணீங்க. ரெண்டு சாங்கு டான்ஸ்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்குது. அந்த கதை, இவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸு எதுவுமே வந்து ரசிக்கிற மாதிரியே இல்லை.
நீங்க என்ன சார் எதிர்பார்த்தீங்க?
நான் வந்து அதான் சொல்கிறேன்ல, ஒரு Venkatprabhu நான் பெரிய ரசிகன். அதை மா மாநாடு மங்காத்தாலாம் சான்ஸே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது போட்டுக்குள்ளே நான் பார்த்துருப்பேன், ஸ்க்ரீன்லேயே பத்து பத்து ட்ரிப் பார்த்துருப்பேன் அப்படி. அப்போ அந்த அளவுக்கு விஜய்க்கு தொடர்ந்து படம் எல்லாம் பிளாப்பு. விஜய்க்கு மாஸ்டருக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு படம் எல்லாமே எல்லாமே பிளாப்பு. அப்போ இதை கொஞ்சம் கொஞ்சம் எதிர்பார்த்து நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் போனது. அது சுத்தமாக தவிடுபொடி ஆயிடுச்சு.
நிறைய பேர் நடிச்சிருக்காங்க.
இல்லை அதுதான் சொல்ல, அவ்வளோ அதான் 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 சொல்ல, அவ்வளோ ஆர்டிஸ்ட்டை வச்சு ப்ரொடியூசர் வந்து கல்பாத்தி அப்படி அப்படிங்கும்போது இவ்வளோ ஆர்டிஸ்ட்டு, இவ்வளோ பணம், வெளிநாடு ஃபுல்லாக வெளிநாடாக சுற்றிட்டு இருக்கிறாங்க. கதை மட்டும் ஒரு ஒரு ஐம்பது நிமிஷம் நல்ல ஒரு கதை. கதை சரி ஓகேங்க, ஒரு பத்து இருபது பத்துல உள்ள கதையாக இருந்தாலும் அதை நகர்த்துற விதம் இருக்கு பார்த்தீங்களா, ஸ்க்ரீன் பிளே திரைக்கதைம்பாங்களா, அது சுத்தமாக ஒரு திருப்தியோட போகணுங்க. ஒரு ஐநூறுரூவா நீங்கள் நம்ம கொண்டு வரோம். அப்போ இது ஒரு திருட்டு மாதிரி தான் தம்பி நம்ம சொல்ல முடியும். என்னன்னா அப்படி விளம்பரம் பண்ணி இப்படி விளம்பரம் பண்ணி ஒரு பத்து படத்துல உள்ள நீங்க கதையை எடுத்து அது நல்லா இருக்கா, ரசிக்கிற மாதிரி இருக்கா, இன்ட்ரோல வர உட்கார முடியலங்க. ஐயோ என்னடா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இன்ட்ரோல அப்புறம் ஒரே மல்ட்ரு மல்ட்ரு. அப்ப அந்த ஐநூறுரூவா கொடுத்து பார்த்துட்டு வரோம், திருப்தியா போனோம்ல. அதுதான் சமூக ஆர்வலர், சினிமா பத்திரிகை செய்தி தொடர்பாளர், என்னுடைய வருஷம் சினிமா ரசிகர், vijay ரசிகர் சார்பா, vijay ரசிகர்கள் பிடிக்கும், சினிமா ரசிகர்கள் சார்பாக தான் நான் பேசிட்டு இருக்கேன். அப்ப அவங்க வந்து ஒரு திருப்தியா போகணும். இப்ப அன்னைக்கு வாழைன்னு ஒரு படம், அருமையான மகாராஜான்னு ஒரு படம், vijay படமே வந்து மாஸ்டர் அருமையா இருந்தது. அப்ப இந்த மாதிரி ஒரு மெனக்கிட்டு ஏன் படம் எடுக்க மாட்டேங்கிறீங்க?
ஆகா ஓஹோ ரிலீஸ் முன்னாடி பயங்கரம் அப்படி இப்படின்லாம் பேசுனாங்க.
இல்ல அதுதான் தம்பி, அது பெரிய பட்ஜெட் படம்னாலே அப்படிதானே. இந்தியன் டூ அது ராவணன் அதே மாதிரி என்ன சொல்ல ஓவர் பில்டப். உள்ள வந்து பார்க்கும்போது என்ன இருக்குது,
Venkatprabhuக்கு என்ன சார் சொல்ல ஆசைப்படுறேன்?
Venkatprabhuக்கு நல்ல ஒரு கதையை செலக்ட் பண்ணி பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா அவர் கூட இருக்கிற டீம் எல்லாமே நல்ல ஒரு நாலேஜ் உள்ள ஆள்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனா டைரக்டர், ஆக்ஷன் டைரக்டர்லாம் நிறைய பேர் அவர் கூட இருக்கிறாங்க. அப்ப இந்த கதையை ஒரு பத்து பேர்கிட்ட இருபது பேர்கிட்ட சொல்லி அவங்களுடைய ஒப்பீனியன்லாம் கேட்டு ஒரு வித்தியாசமா பண்ணியிருந்திருக்கலாம்னு சொல்லலாம். ஆனா இப்போ இந்த மாதிரி ஒரு டீம் அவன் அமையுமா? விஜய்ங்கிற ஒரு டேட்டு இன்னைக்கு எவ்வளோ ஆக்ஷன் டேரக்டர், எவ்வளோ டேரக்டரு, எவ்வளோ ப்ரொடியூசர் கீழே நிற்கிறாங்க. அப்போ யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு Venkatprabhu கிடைக்குது. அதை வந்து அவர் கரெக்டாக யூஸ் பண்ண தெரியலன்னு சொல்லுவோம்.
ஓகேண்ணா, அவர் கெட்டப்லாம் எப்படிண்ணா இருக்கு? மூணு
இல்லை அதுதான் தம்பி, அது ரசிக்கிற மாதிரியே இல்லைன்னு சொல்ல வரேன். அது vijay மேல வந்து நமக்கு ஒரு வெறுப்பு தான் வருது. நான் அந்த அளவுக்கு அந்த மகன் கேரக்டரு இவ்வளோ ராவா, பிரபுதேவா வில்லன், மோகனும் வில்லனா கொண்டு வந்து இவங்க மேல Venkatprabhuக்கு என்ன கோவம்னு தெரியல. அப்படி இல்லை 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 இல்லைன்னா அப்படி பட்டும் படாமையும் போது, அதாவது இந்த ஒரு எட்ட வேலை பார்ப்பாங்களா அந்த தீவிரவாதிகள்லாம் வந்து பணத்தை வாங்கிட்டு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வருது.
பிரபுதேவா வில்லனை பார்க்க முடியுதா?
ரொம்ப ராவா இல்லை. அவர் அடிக்கிறது இங்க குத்துறது வெட்டுறதுலாம் இல்லை, அந்த மாதிரிலாம் கொண்டு வரல, நீட்டா கொண்டு வந்துருக்குறாங்க. இருந்தாலும் அதை ரசிக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லுவார். அந்த கதை வந்து லாக் ஆகுறதுனால இவங்களுடைய நடிப்பு, யோகி பாபு இருக்கிறார், அதில் யார் வராருன்னே தெரில, பிரேம்ஜி இருக்கிறாப்புல, இதெல்லாம் வந்து சும்மா ஏதோ ஒரு
ட்ரெய்லர்லயே காட்டலையே சார்.
காஸ்ட்லியா இருந்தாலும் அவர் சிவகார்த்திகேயன் நட்பு தாண்டி ஒரு சீனுக்கு வராரு. படத்தை பொறுத்த அளவுக்கு விஜய் ரசிகராக இருக்கு, சினிமா ரசிகர்களுக்கு ஒன்று சொல்றேன். இந்த படம் கோட்ஸ் படத்தை பொறுத்த அளவுக்கு ராஜதுரை விஜயகாந்த் எங்க ஐயா குருநாதருடைய படம், அந்த கதை தான். கதை ஓகே, அந்த ஸ்கிரீன் பிளே திரைக்கதை ஒரு வித்தியாசமா பண்ணியிருந்திருக்கலாம். மொத்தத்தில் ஓப்பனிங்ல இருந்து கிளைமேக்ஸ் வர கடுப்பு தான் தம்பி. எதுவுமே நல்லா விளங்கும் போது என்னடா லாக்கு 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 லாக்கு, எதுக்கு வெளிநாடு போறாப்புல, எதுக்கு போறாப்புல, அவர் பையனை திடீர்னு வில்லனாக்குறாப்புல, திரும்பியாவது அவர் டுஸ்டு சுஸ்டுப்பாங்களா? நான் அதான் எதிர்பார்த்தேன். அந்த பெரிய ஒரு வில்லன் தேசத்துறை அந்த மாதிரி மோகன், அப்போ பையனை கொண்டு போய் வளர்க்குறாரு, பையனை வளர்த்து அப்பாவுக்கு எதிராக கொண்டு வராப்புல. அப்ப இவர் என்ன பண்ணியிருக்கணும், ட்விஸ்ட் நான் எதிர்பார்த்தது அப்பா கூடயே சேர்ந்து, ஏடா நீயே எவ்வளவு பெரிய திருடா, நான் அப்படியே இப்படிலாம் நான் எதிர்பார்த்தேன். ஆனா லாஸ்ட் வர அது வரவே இல்லை. ஜெயிலர் படம் மாதிரி நிறைய படத்தை சொல்லலாம், இந்தியன் படத்தை மாதிரி அவரு துப்பாக்கி எடுத்து சுட்டு கொள்றாப்புல. இது எப்படி நல்லா சொல்ல முடியும்? சினிமா ரசிகர் உங்கள்கிட்ட விடுறேன், நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றேன்.
ஒரு ஹாலிவுட் படம் பார்த்தேன்னா ஜெமினி மேன் அப்படியே தான் நீங்க சொல்ற மாதிரி கதை தான்.
அதான் அதான் கதையை நான் சொல்லிட்டேன்.
அதே ஒத்துக்கல அவங்க ரிலீஸ் முன்னாடி.
இல்ல இல்ல தம்பி, கதையை நான் சொல்லிட்டேன் ஆடியன்ஸுக்கு, என்னுடைய ரசிகர்களுக்கு. இது நீ எத்தனை படம் எனக்கு இப்போ எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது வந்து ராஜதுரை விஜயகாந்த். அப்ப அதுக்கு தான் வந்து அவரு thanks சொல்லணும். ஒரு நட்பு தான் ஒரே ஒரு ஷாட் ட்ரெயின்ல வர்ற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. ஒரே ஒரு ரெண்டு செகண்ட் தான் அவரை காட்டியிருக்கிறாங்க. மொத்தத்தில் கோட்ஸ் படத்தை பொறுத்தளவுக்கு விஜய் ரசிகர்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் ஒரு ஏமாற்றம் தான். கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏதாவது சேனல்ல வந்தாலும் வரும். இப்போ தீபாவளி வருது, போட்டாலும் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். Venkatprabhu ஒரு அன்பான வேண்டுகோள், நல்ல கதையை பண்ணுங்க சார். சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்குது. அதில் ஒரு பெரிய டீம் உங்களுடைய அமைஞ்சுது. எப்படி நீங்கள் அந்த கோவா படம் ரஜினி சார் பொண்ணுக்கு ஒரு மொக்கையை கொடுத்தீங்களோ அதே மாதிரி கல்பாத்தி அர்ச்சனாவுக்கு கோட் படம் வந்து ஒரு மொக்கையை கொடுத்துருக்குறீங்க.
அஜித் ஃபேனுங்கிறதால அப்படி பண்ணிட்டாருன்னு
அது ஒரு சீன் வரும். மகா அஜித் வந்து அவ பொண்ணு கையில, அதான் அவள் தங்கச்சி ஆ Vijay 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 வந்து அவ பொண்ணு அவ தங்கச்சி தான் வரும்.
vijay.
அப்பா வந்து துப்பாக்கி வச்சுட்டு இருப்பாப்புல. உடனே மகாட்ட கேட்பாப்புல அப்பா, ஐயோ ஸ்டேடியம் மேல நடந்துட்டு இருக்கு, சேப்பாக்கம் ஸ்டேடியத்துக்கு மேல நடந்துட்டு இருக்குது, அம்மா நீ யாரு ரசிக? அவர் டோனின்னு சொல்லுவாங்க, எல்லாம் எதிர்பார்த்தாங்க. தலை, அது தலையை வந்து இப்படி தட்டணுமா, எதுக்கு லீடு விடுறாரு.
சொல்ற பாயிண்ட் புரியுதா? யாரு ரசிக நீ? நானாப்பா தலா அப்படின்னோடனே அவளுக்கு புரிஞ்சிருச்சு. தலையை வச்சு இந்த vijay இப்படி அடிக்க சொல்றாப்புல, புரியுதா?
ஓ ஓ
இப்படி இதுவே கொண்டு வராங்க. எவ்வளவு கேவலமா மொக்கையான சீன் பாருங்க. இதெல்லாம் எப்படி ரசிக்கிற மாதிரி இருக்கு?
இல்ல, டயலாக் ரசிக்கிற மாதிரி இருக்கா? ஏன்னா முன்னாடி பழைய டயலாக்லாம் அப்படியே போட்டுக்கிட்டு I am waiting.
இல்ல தம்பி, எதுவுமே எது அதுதான் சொல்ல வரேன், கடுப்பா இருக்கு மொத்தத்துல வந்து எல்லாமே கடுப்பா இருக்கு தம்பி. மொத்தத்துல அந்த படம் வந்து என்ன சொல்றது, எல்லா படத்தையும் தீய வச்சு கொளுத்துங்க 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 இப்படி சொல்லி சொல்லி எனக்கே போர் அடிக்குது. அதனால ஒரு அன்பான வேண்டுகோள், Venkatprabhu சார், அடுத்த படம் நல்ல படமா கொடுங்க. நல்ல ஒரு டீம் அமைஞ்சு இதை வந்து நீங்க கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருந்திருக்கலாம்.
மீனாட்சி சௌத்ரின்னு ஒருத்தவங்க இருக்காங்க சார், அவங்க
இல்ல சார், எதுவுமே ரசிக்கிற மாதிரி இல்லை சார். ஓப்பனிங்ல இருந்து அவளே ஹீரோனையும் கொள்றாரு, எல்லாரையும் கொண்டுகிட்டே இருக்கிறாப்புல. கொடூரமான வில்லனா தான் கொண்டு வந்திருக்கிறாரு.
பிரசாந்த் சார், பிரசாந்த் கம்
அதான் நண்பரா வராங்க, அதெல்லாம் பெருசா ஒன்றும் இல்லை, ஆக்டிங்லாம் ஒன்றும் கிடையாது. மொத்தத்துல கோட்ஸ் படத்தை பொறுத்த அளவுக்கு ஈவன் அவர் வேலையை கரெக்டாக பண்ணியிருக்காரு. ஆறு ஆறு ரெண்டு சாங்கு டான்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. பாக்கி எல்லாமே லாக்கு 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 இப்படியே இருக்கு. அதாவது ஓப்பனிங்ல இருந்து கிளைமேக்ஸ் வரை நிறைய சொல்லலாம். அதான் நான் சொல்றேன், அந்த கதையை வந்து நீங்க ராஜதுரை படத்துல உள்ள கதையை நீங்க எடுக்கிறீங்க, அது சேம் அப்படியே வருது. இதை வந்து கொஞ்சம் ஸ்பீடா வித்தியாசமா எடுத்திருந்திருக்கலாம். இப்போ ட்ரெயின்ல வந்து பாபா ஃபேமிலி இறக்குறாங்க, மோகன் சாருடைய ஃபேமிலி வந்து இறக்குது, நல்லா கேட்டுருங்க. அவர் தப்பிக்கிறாரு, ஃபேமிலி இறந்துரு, அவரு தப்பிச்சிருவாரு. அந்த ஒரு கோபத்துக்கு vijayயுடைய பையனை கொண்டு போய் வில்லனா, இவருக்கு ஆப்போசிட் வில்லனா வரும்போது அதை மாத்தி ஈத்தி ஏதோ ஒன்று ட்விஸ்ட் பண்ணி, ஆனா அவன் நல்லவன் கிடையாது. யாரு மோகன் சார் வந்து நல்ல ஒரு தேச துரோகி மாதிரி தான் காட்டுறாங்க. அப்படிங்கும் போது நீ இந்த vijay நீ சப்போர்ட் பண்ணிட்டு இப்படி நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கூட்டத்தை இப்படி கொஞ்சம் போர் அடிக்காம போயிருந்திருக்கணும். இந்த ட்விஸ்ட் ட்விஸ்ட்டுமாங்கல்ல, இதுதான் வந்து சரோஜா படத்துல சூப்பரா இருக்கும்.
ரேட்டிங் என்ன கொடுப்பீங்க பத்துக்கு?
சீரோட கம்மியான ஐடியும் தான் நான் கொடுக்க ரெடியா இருக்கும். அவ்வளவுதான் தம்பி, கோட்ஸை பொறுத்தவரை அவ்வளவுதான். ஏழுக்கு வேணா ஒரு மார்க் கொடுக்கலாம்.
இன்னும் எதுவுமே ரசிக்க முடியலையா?
எதுவுமே ரசிக்கிற மாதிரி இல்லை தம்பி. vijay ரசிகரானா கை தட்டி சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதான் நான் சொன்னேன், vijay அப்படி அப்படி நடந்து அவர் நின்றுட்டு உட்காந்துக்கிட்டே இருந்தா கூட அரை மணி நேரம் பார்த்துட்டே இருப்பாங்க அப்படி.
vijay மூணு பேர் நடிச்சிருக்காங்க, மூணு பேர் வித்தியாசமா இருக்கா நடிப்பு.
இல்லை தம்பி, அதுதான் சொல்ல வரேன். அதாவது பெர்ஃபார்மன்ஸ் சொன்னோன்னா அந்த ஸ்கிரீன் பிளே கதை சரியில்லாதனால எல்லாம் லாக் ஆகுது கம்ப்ளீட்டா. Lock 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 lock. மொத்தத்தில் நல்ல ஒரு கதையை செலக்ட் பண்ணி இருந்திருக்கலாம். என்ன சொல்றீங்க? ஒரு வித்தியாசமான ஒரு கதை. இப்போ நீங்க வந்து மாநாடு, அது வந்து ரெண்டு படத்துல ஹாலிவுட் படமா இருந்தா கூட ஸ்பீடு இருக்கும். என்ன சொல்றீங்க? வித்தியாசமா அது அடுத்தால என்ன அடுத்தால என்ன அடுத்தால என்ன என்ன சொல்றீங்க? அதே மாதிரி மங்காத்தா அதே மாதிரி ஓப்பனிங்ல வந்து கம்ப்ளீட்டா பக்காவான வில்லன் அஜித் இருந்தாலும் அது ரசிக்கிற மாதிரி இருக்கும் சாங்கு. என்ன சொல்றீங்க? இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கதையை செலக்ட் பண்ணி இந்த டீம் vijay அமையும் போது வித்தியாசமா பண்ணியிருந்திருக்கலாம். மொத்தத்துல கோட்ஸ் பொறுத்த அளவுக்கு சினிமா ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான்.